வணக்கம், நான் சுரேஷ். இன்றைய காலை சாப்பாடு ரொட்டி சாப்பிடும் பிரேக்ஃபாஸ்ட். அப்போ என்னென்றால் இந்த வீடியோ சரியான நேற்று மழை பெய்து சரியான குளிர். உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் முடிய அந்த எப்படி இருக்குங்கிற இடத்துல குளிர்ன்றதை காட்டுறோம். அதான் இந்த வீடியோ அமையும். பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க.
এটা তো লাইভ করবার জানি রে ভাই,
இதாங்க சாப்பாடு காலை.
লাইভ করে ফেসবুক থেকে টাকা ইনকাম করে।
ரொட்டிக்குள் முட்டையை வச்சுட்டு சுருட்டிட்டு பார்க்கண்டு சூட்டோட சாப்பிட ஒரு டீயும் குடிக்க. ஓகே. உணா சாய்.
আমরা একটা টাকা দিল আমরা যখন
பார்த்தீங்க, நாங்கள் இப்போ கடைக்கு வெளியே வந்து பார்க்குறோம். இந்த இத்தாலியில் அப்படி குளிரண்டு புகை மண்டலமாக இருக்கிறது. நீங்கள் சுற்றி காட்டுறோம் பாருங்க. பார்க்க வடிவாக தான் இருக்குது, புகை மண்டலம் இருக்குது. மற்ற கையெல்லாம் குளிர், அப்படி குளிர் இத்தாலி. பார்த்தீங்க, இப்போ கொஞ்சம் இருள் மண்டலமாக இருக்குது இல்லைனா சார்? சரியா? தொங்கல் பில்டிங் எல்லாம் தெரியுது, அவ்வளவு புகை மண்டலமாக இருக்குது. ஓகே, இவ்வளோ தான் வீடியோ. இதில் நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். ஓகே, பாய்.